கோவையில் கல்லூரி மாணவியை 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்ச விஷயம் பெரிய அளவில் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட 3 பேரையும் போலீசார் துப்பாக்கியால் ஷூட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்களோட எய்ம் என்ன இருந்திருக்குன்னா, இந்த இடத்துல வந்து பார்க்குறோம், ஒரு தனிமையாக இருக்காங்க, நம்ம இவங்களை என்ன பண்ணாலும் நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, இவங்களும் வெளியே போய் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் அதை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும்னு நினச்சி பார்த்துருக்காங்க. அது
ஆனால் அந்த இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால ஒரு சில டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் நைட்டில் அந்த இடம் நிற்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு இடம் அந்த பகுதி.
இல்லை, அது வந்து 3 பேரும் வந்து ரொம்ப வண்டியை அடிக்க கொள்ளும்போது பயந்து வண்டி எடுக்க ட்ரை பண்ணுறாரு. கல்லால் முதல்ல தூக்கி கண்ணாடி உடைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவர் பயந்து ஸ்டக்கப் ஆயிடுறாரு. அவங்க கையில் வச்சிருந்த கூர்மையான ஆயுதம், கத்தியை போன்ற விஷயங்களை வச்சு திருப்பி காரை தாக்குறாரு பயங்கரமாக. தாக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. அவங்க அந்த நபரை வெளியே வலிச்சு போட்டு அடித்து கத்தியில் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 26 இடத்துல
அந்த பொண்ணும் ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க இந்த பொறுக்கிங்க. ஆனால் இந்த ஆண் நண்பருக்கு 27 இடங்கள்ல வெட்டு காயம்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி மோசமாக அந்த பொண்ணையும் இவங்க தாக்கியிருக்காங்களா? அந்த ஏன்னா கார்ல ரத்தம்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை தாக்குதல் இருக்கு, இல்லை தாக்குதல் இருக்கு.
இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு பொதுவாக சட்டப்படி என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து மரண தண்டனை தரணும் அப்படின்னு தான் அவரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். சம்பவத்தில் அந்த மது பாட்டில்களுக்கு இந்த QR code number, இந்தந்த கடையில் தான் அந்த பாட்டில் விற்கப்பட்டது, அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, ஒட்டியிருக்கும். அந்த ஸ்டிக்கரில் இருக்க ஸ்கேனர் நம்பரை பார்த்து அந்த ஒயின் ஷாப்பில் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜில் ஆய்வு பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த அளவு டெக்னாலஜி கொண்டு வர தெரிஞ்ச அரசு வந்து.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பிரம்மா பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவையில் கல்லூரி மாணவியை 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்ச விஷயம் பெரிய அளவில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட 3 பேரையும் போலீசார் துப்பாக்கியால் ஷூட் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன? இந்த சம்பவம் எப்படிலாம் நிகழ்ந்தது?
கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் ஒரு 10:30 மணி அளவில் கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு இளம் பெண் அவருடைய ஆண் நண்பரோட வெளியே எங்கேயோ போயிட்டு வராங்க. ரெண்டு பேரும் தனியாக பேசுறதுக்காக இந்த கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பின்னாடி பிருந்தாவன் கார்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இவங்க அவங்க காரில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கிருந்த ஒரு 3 வாலிபர்கள் மது அருந்திருப்பாங்க போல். இவங்க வண்டியை பார்த்தோன்னே வேகமாக வந்து தட்டியிருக்காங்க. கண்ணாடி மூடி இருந்திருக்கு. அந்த புகார்தாரரான அந்த நபர் வந்து 3 பேரும் வந்து ரொம்ப வண்டியை அடிக்க கொள்ளும் பயந்து வண்டி எடுக்க ட்ரை பண்ணுறாரு. கல்லால் முதல்ல தூக்கி கண்ணாடி உடைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவர் பயந்து ஸ்டக்கப் ஆயிடுறாரு. அவங்க கையில் வச்சிருந்த கூர்மையான ஆயுதம், கத்தியை போன்ற விஷயங்களை வச்சு திருப்பி காரை தாக்குறாரு பயங்கரமாக. தாக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. அவங்க அந்த நபரை வெளியே வலிச்சு போட்டு அடித்து கத்தியில் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 26 இடத்துல அவருக்கு அதிகமான காயங்கள் 26 இடத்துல ஆண் நண்பருக்கு.
26 இடத்துல அந்த ஆண் நண்பருக்கு
அதில் வந்து தையல்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா 20 இடத்துல ஆழமான வெட்டுக்காயங்கள் கொடூரமாக வெட்டியிருக்காங்க.
அவ்வளோ கொடூரமா வெட்டியிருக்காங்களா?
அதில் அவர் வந்து மயக்க நிலைக்கு போயிடுறாரு.
போதையில இருந்தாங்களா அந்த 3 பேரும்?
3 பேர் போதையில் இருந்திருக்குதா வந்து சொல்கிறாங்க.
அப்ப காமம் தான் அவங்க அந்த 3 பேரோட கண்ணை மறைச்சு இந்த காதலன், இந்த ஆண் நண்பரை கொடூரமா தாக்குவதற்கு காரணமா இருந்திருக்கா?
அந்த பெண் வண்டியில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இவங்க மதுவர் அறந்திருக்காங்க இல்லையா, அந்த சமயத்தில் பார்த்தோன்னே அவங்க உத்வேகப்பட்டு சரி நம்ம இவங்களை அடிச்சுட்டு இந்த பெண் பிள்ளையை வந்து தூக்கிடுவோன்ற மைண்ட் செட்டை தான் அவங்க அபகரிக்கலான்றதான் பண்ணியிருக்காங்க.
அபகரிச்சுக்கலாம்.
இந்த அடிச்செல்லாம் பார்த்து நான் நம்பர் கீழே விழுந்தோடனே அந்த இளம் பெண்ணை வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க அங்கேருந்து. வலுக்கட்டாயமாக அடித்து கொண்டு போய் சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அந்த விஷயங்கள். ஆனால் பாலியல் சீருக்கு தாக்கி தான் தூக்கிட்டு போயிருக்காங்க.
அந்த பொண்ணை அடிச்சு தாக்கி தான் அங்கேருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
தூக்கிட்டு போயிட்டு இந்த 3 நபர்களும் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து சீரழித்திருக்காங்க. அந்த விஷயங்கள் வந்து வெளியே கூட சொல்லலை. நான் ஃபஸ்ட் இனிஷியலில் சொல்லும்போது அந்த ஆண் நம்பரே ஃபோன் எடுத்து காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாக சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்த பார்த்த ஒரு சிலர்கள் வந்து பார்த்துட்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததாக சொல்லி சொல்கிறாங்க. ஃபோன் வந்தோடனே போலீஸுங்க நைட்டே போயிருக்காங்க. 11:30 அந்த சமயத்தில் கால் போயிருக்கு. போனோடனே இவங்க சம்பவம் நடந்த பிருந்தாவன் கார்டனுக்கு வந்து உடனே கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அவங்க ஃபுல்லாக தேடி இருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்ப இருளாக இருந்தனால எங்கேன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த காரு அப்புறம் அந்த நபர், அந்த ஆண் நண்பர் இது பண்ணிட்டாங்க. நான் அந்த பெண் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல போலீஸ்க்கு. அப்புறம் ஐடென்டிஃபை பண்ணக்கும் அந்த வெளிச்சம் ரொம்ப இருட்டுனால வெளிச்சம் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்புறம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பெண்ணையும் வந்து மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க. 2 பேருக்கும் அது ஒரு காலை விடிய காலையில்.
எத்தனை மணி?
ஏன்னா அந்த இருட்டு
இந்த பையன் அடிச்சு 27 இடங்களை வெட்டுக்குத்து. எப்ப கண்ணு முழிச்சு எப்ப கம்ப்ளைண்ட் பண்ணாரு? எவ்வளவு நேரம் போலீஸ் தேடினாங்க?
இல்லை மருத்துவமனையில் வந்து போன இவங்க வந்து கால்ஸ் வந்துடுது. கால்ஸ் வந்ததுக்கப்புறமா இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா சுற்றி ஒரே இருட்டாக இருக்குது.
10:30 மணிலேருந்து விடிய காலம் 4 மணி வரைக்கும் இந்த சம்பவம் நடக்குது.
ஃபுல்லாக தேடுறாங்க. ஆமாம், தேடிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா காருடைய வெளிச்சத்தில் டார்ச் தானே இது பண்ண முடியும். இவங்க டார்ச் இது பண்ணால் ஒரு காம்பவுண்ட் இருக்குது. காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் தான் அந்த பெண் பிள்ளையை வந்து இவங்க கூட்டு போயிருக்காங்க இந்த 3 பேர் சேர்ந்து. ஸோ அவங்க அந்த காம்பவுண்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஐடென்டிஃபை பண்ணி தேடுறாங்க. அந்த பெண்ணு பார்க்க முடியல. கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த பெண்ணை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கூட்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. மருத்துவமனையில் சேர்த்ததுக்கப்புறமா நடந்த விஷயங்களை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடும்பொழுது ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, நடந்த என்னென்ன ஆச்சு, எங்கேருந்து வந்தாங்க, எங்கே இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க. அன்றைக்கி நைட்டே வந்து காவல்துறை வந்து இந்த நபர்களை, இந்த வழக்கு சம்மந்தமான நபர்களை வந்து பிடிச்சிடணுன்ற எண்ணத்தில் தான் ஒரு 7 தனிப்படை அமைச்சு கோயம்புத்தூர் காவல் ஆணையர் அவர்கள் வந்து தீவிரம் காட்டி ஒரு தனிப்படை அமைச்சு இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை வந்து ஆராயிறாங்க. இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3 வழி கனெக்டட் வருது. ஒன்று கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டு வழியாக வந்துடுறது, அப்புறம் ஸ்பெட்ரான்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்பெட்ரா பேருந்து நிலையம், இன்னொன்று வந்து ஹோப் காலேஜ். இந்த 3 இடம் வந்து மும்முனைகளாக வந்து ஜாயின் ஆகிற இடம். இது மட்டும் இல்லாமல் சிங்காநல்லூர் வழியிலேருந்தும் கூட அந்த இடத்துக்கு போகலாம்.
மொத்தம் 4 இடத்துக்கு அந்த வழியிலேருந்து வந்துட்டு போறதுக்கு ஒரு வழி இருக்கு.
ஆமாம், வழியிலேருந்து வந்துட்டு போகிறதுக்கு ரூட் இருக்குது. இந்த 4 இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து ஆய்வு பண்ணுறாங்க. இதுக்கிடையில் காலையிலேருந்து விடிஞ்ச உடனே ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸை வர சொல்லி அந்த காரை சுற்றி இருக்கிற காரில் வச்ச கைரேகைகள்லாம் வந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிடுறாங்க போலீஸ். மீன்வேல் அந்த பாட்டில் அங்கே இருந்த சரக்கு பாட்டில் இருக்குது பாருங்க, சரக்கு பாட்டில் இருக்குது, எடுத்து அந்த எந்த ஒயின் ஷாப்பில் இப்போ எப்படின்னா தமிழக அரசு வந்து அந்தந்த கடையில் விற்கக்கூடிய மதுபானங்கள் பாட்டிலில் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஸ்கேனர் வச்சுட்டாங்க. ஸோ அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கடையில் தான் இவங்க வந்து இந்த மது வந்து வாங்கியிருக்காங்க. அந்த ஒயின் ஷாப்பில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜும் ஆய்வு பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறமா நேற்று ஒரு ஈவினிங் சுமார் ஒரு 8:30 மணி வாக்கில் வந்து இந்த 3 நபர்களும் வெள்ளக்காளின்னு சொல்லி ஒரு இடத்தம், அந்த இடத்துல வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து இருக்கிறதா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சி அங்கே போய் பார்க்கும் பொழுது பீளமேடு காவல் ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் அது இன்னொரு ஒரு ஆய்வாளர் ஒரு டீமோடு போகிறாங்க. போகும்பொழுது அந்த எதிரிகளை பிடிக்கும் பொழுது தலைமை காவலர் சந்திரசேகர்ன்றவருக்கு வந்து அவருடைய லெஃப்ட் ஹேண்டில் வெட்டிடுறாங்க. ஸோ அந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் காவல்துறை வந்து அவங்களுடைய சமயோஜன புத்தியை யூஸ் பண்ணி அவங்க 3 பேர்களும் சுட்டு பிடிக்கிற நிலமை ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களோட உயிருக்கு ஆபத்தாயிருச்சு, கையில் வெட்டிட்டாங்க. இந்த கையில் ஏற்கனவே நேற்று சின்ன வெப்பன் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். உடனே அதனால் 3 பேரையும் சுட்டு காவல்துறை பிடிக்க வேண்டியதாயிருச்சு. இப்போ இந்த 3 பேரும் coimbatore அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. எந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன், அவங்க பேர்கள் மட்டும்தான் வந்து காவல்துறை வெளியே சொல்லியிருக்காங்க, மற்ற ஐடென்டிஃபிகேஷன் எதுவும் சொல்லலை, மொத்தம் அவங்க ஊரை சொல்லியிருக்காங்க. இந்த 3 நபர்களும் coimbatore இல் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக அங்கேருந்து வேலை செஞ்சுட்டு வரவங்க. அதில் 2 பேர் அண்ணன் தம்பிகள், சகோதரர்கள். குணா, சதீஷ், கார்த்திக் 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. இதில் வந்து காசின்றவர் மட்டும் அவங்க ஒரு தூரத்து ரிலேட்டிவ். அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குது, கொலை வழக்குகள் இருக்குது, அப்புறம் வாகன திருட்டு, ஹவுஸ் பிரேக்கிங், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 30 நாட்களுக்கு முன்னாடி தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு வழக்கில், ஒரு திருட்டு வழக்கில் இருந்து விடுதலாகி வெளியே வந்திருந்தாங்க. அது இல்லாமல் கோர்ட் ரெகுலராக அட்டன் பண்ணுறக்கூடிய நபர்கள் தான். இவங்க வந்து ப்ரைவேட் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி பண்ணுவாங்க, பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் சொல்லி. அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி வந்து இந்த 3 நபர்களை பார்த்து இவர்கள்லாம் சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். பட் ஆனால் அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு. அந்த தடயங்கள், அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சிருக்க கலெக்ட் பண்ண அந்த மெட்டீரியல் எவிடன்ஸ் வச்சு இவங்க தான் அக்யூஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க போலீஸார். இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து இப்போ கொஞ்சம் மனநிலை வந்து ரொம்ப மோசமான நிலைமை இருக்கனால அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறமா இந்த 3 நபர்களை பர்சனல் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, இந்த நபர் தானா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அடையாளம் காட்டுறதுக்கு. ஏன்னா அது இருள் நடந்த பகுதி இல்லையா, அந்த ஐடென்டிஃபிகேஷன் காட்டுறதுக்கு அப்புறமா இந்த 3 நபர்களுடைய படங்கள் எல்லாமே போலீஸ் வந்து அவுட் பண்ணுவாங்க.
அந்த பொண்ணும் ரொம்ப தீவிரமா பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அந்த பொறுக்கிங்க. ஆனா இந்த ஆண் நண்பருக்கு 27 இடங்கள்ல வெட்டு காயம்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி மோசமா அந்த பொண்ணையும் இவங்க தாக்கியிருக்காங்களா? அந்த ஏன்னா கார்ல ரத்தம்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை தாக்குதல் இருக்குது, இந்த ப்ரிலிமினரி ஸ்டேஜ் ஆஃப் என்கொயரின்றனால ஒரு மாணவி வேற, அதனால் காவல்துறை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து பாதிக்கப்படுன்ற காரணத்தினால எந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷனோடையும் வந்து காவல்துறை வெளியே சொல்லலை. அது சொல்லவும் கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை வந்து இதில் டோட்டலாக அடங்கியிருக்கு இல்லையா, அதனால் வந்து ஐடென்டிஃபிகேஷன் சொல்ல மாட்டாங்க.
இந்த துப்பாக்கியால ஷூட் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க 3 பேருக்கும். முட்டிக்கு கீழேயா அல்லது எந்த பகுதிகள்?
இல்லை, முழங்கால் கீழே தான் வந்து சுட்டிருக்காங்க. ஏன்னா அந்த தவிர்க்க முடியாத காரணத்தினால தான். சில கேட்கலாம், காவல்துறை வந்து வேணும்னே வந்து சுட்டுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனே இல்லை. ஒரு காவலருக்கு வெட்டுப்படும் பொழுது அவர் உயிரை வந்து காப்பாற்றும் பொழுது ஒரு சில சம்பவங்களில் வந்து இந்த எதிரிகள் வந்து உயிரிழக்கிற சம்பவங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா காலையில முதலமைச்சர் வந்து நம்ம தமிழக முதல்வர் சொன்னது, ஒரு மாதத்துக்குள்ள இந்த 3 குற்றவாளிகளுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கை வந்து விரைவு நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் காவல் ஆணையாளருக்கு வந்து ஒரு உத்தரவு போட்டதான்னு சொல்லிட்டு முதலமைச்சரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிக்கை வந்து கொடுத்துட்டாரு. ஸோ அதன் பேசிஸில் அவங்களுக்கு வந்து கோர்ட்டில் உடனே சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் வந்து கண்டெஸ்ட் ஆகும்போது உடனே உங்களுக்கான தண்டனை வந்து உடனே வழங்கப்படும். ஸோ மேற்கொண்டு யார் இந்த மாதிரி செயல்களை வந்து ஈடுபடக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் தமிழக காவல்துறையிற்கு தமிழக அரசாங்கமும் இருக்கிறத வந்து நம்ம கவனிக்கணும்.
அந்த 3 பேர் மீது எத்தனை பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க?
இல்லை, மொத்தம் ஒரு 5 பிரிவுகளை வந்து வழக்கு பதிவு பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னென்ன பிரிவுகள்னு சொல்லி சொல்லலை. கண்டிப்பாக அது வந்து செக்ஷுவல் ஹராஸ் பண்ணியிருக்காங்க. செக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே அட்ராக்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கொலை முயற்சி, அவர் வந்து கத்தியால் எடுத்து வெட்டியிருக்காங்க.
கொலை முயற்சி,
Usage of weapons. So அதனால் அந்த வெப்பன் யூசேஜ் இருக்கும் பொழுது அந்த வெப்பன் யூசேஜுக்கான செக்ஷன்ஸும் அது உங்களுக்கு வரும்.
ஆள் கடத்தல் இதெல்லாமே இருக்கும். ஓகே. இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக போதையில் இருந்தது தான் மிக முக்கியமான ஒரு காரணமா, அல்லது இவங்களுடைய தொழிலே தொடர்ந்து திருட்டு அப்படிங்கிற இதெல்லாமே காரணங்களா எப்படி?
இல்லை, அவங்களோட எண்ணம் என்ன, ஒரு பக்கம் போதைன்னு சொல்லி சொன்னாலும் நம்ம ஊரில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் எல்லாமே வந்து மது வந்து உட்கொள்கிறாங்க. மது உட்கொண்ட அந்த ஒரு விஷயத்தினால இவங்க இப்படி செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்க்க முடியாது. அவங்களோட எய்ம் என்ன இருந்திருக்குன்னா, இந்த இடத்துல வந்து பார்க்குறோம், ஒரு தனிமையாக இருக்காங்க, நம்ம இவங்களை என்ன பண்ணாலும் நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, இவங்களும் வெளியே போய் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் அதை பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அது
ஆனால் அந்த இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால ஒரு சில டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் நைட்டில் அந்த இடம் நிற்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு இடம் அந்த பகுதி.
இல்லை, அது வந்து பார்த்தா விமான நிலையத்துக்கு பின்னாடி இருக்க இடம், ஒரு புதர்கள் வந்து நிறைந்த இடம், ஆள் நடமாட்டம் இல்லை, அந்த ஒரு சின்ன ஒரு தெருவிளக்கு கூட இருக்காது.
ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இல்லீகல் நடக்கக்கூடிய ஒரு இடம் மாதிரி அது நைட்டில்.
இல்லைங்க, தெருவிளக்குக்கு கூட இருக்காது. நார்மலாக வந்து ஒரு காதலர்களோ இல்லை நண்பர்களோ வந்து சந்தித்து பேசுகிறாங்கன்னா வீட்டுக்கு மற்றவங்க யாரும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றக்காக தனிமையான இடத்துல வந்து பேசுவாங்க. இது இப்போ இல்லை, அப்போத்துல நடக்குது தான்.
கிட்டத்தட்ட
இப்போ நம்ம சென்னையில் சென்னையில் இருக்க கடற்கரையை எடுத்துக்கிடுவோம்.
ஒரு அடர்ந்த பகுதின்னு வச்சுக்கலாமா?
லைட் ஹவுஸ்க்கு பின்னாடி வந்து போனீங்கன்னா இப்போ வெளிச்சம் கிடையாது, அப்போல்லாம் வெளிச்சம் கிடையாது. ஒரு இருள் சூழ்ந்த பகுதியாக இருக்கும். அவங்க தனிமாக உட்காந்து பேசுவாங்க. ஆனால் வெளியே போய் பேச முடியாது, யாராவது பார்த்தா நம்ம வீட்டில் சொல்லிடுவாங்கன்ற ஒரு அச்சத்தினால பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களும் காரில் தானே இருக்கும், நம்ம என்ன பண்ணிடுவாங்கன்ற மைண்ட் செட்டில் அவர் அந்த நபர் வந்து போய் பேசியிருந்துருக்கலாம் அந்த ஆண் நண்பர். ஆனால் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு அவர் கனவுல நினச்சி பார்த்துருக்க மாட்டார்.
இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம வட மாநிலங்களை தான் அதிகமாக பார்த்துருப்போம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம ஊர்லேயே இது மாதிரிலாம் நடக்குதுங்கிறப்ப கொஞ்சம் கூட ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
இல்லை, அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மது உட்கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் ஏற்கனவே பல தடவை சிறை சென்று வந்தனால அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒரு தைரியத்தை துணிஞ்சு வந்து செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லி செஞ்சுருப்பாங்க.
இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு பொதுவாக சட்டப்படி என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
ஒரு நம்ம ஒரு அட்வொகேட்டாக நம்ம சொல்லும் பொழுது நானும் ஒரு பாமர மக்கள் அப்படின்ற ஒரு இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து மரண தண்டனை தரணும் அப்படின்னு தான் அவரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனால் நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவுல நம்ம தலையிடக்கூடாது. கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறமா ட்ரையல் நடக்கும். நீதிமன்றம் சொல்லக்கூடிய உத்தரவு வந்து எல்லாரும் மதிச்சானே ஆகணும்.
பொதுவாக இந்த 3 குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா அல்லது கடுங்காவல் தண்டனை?
இல்லை, கண்டிப்பாக ஆயுள் தண்டனை இருக்கும். ஆயுள் தண்டனை வந்து கடுங்காவல் தண்டனை தான் சேர்த்து கொடுப்பாங்க. Some of the rarest case அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மரண தண்டனை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சென்னை உயர்நீதிமன்ற ஒரு கிரைம் அட்வொகேட்டாக மதுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்?
இல்லை, மதுக்கு அடிமையாகி அப்படின்னு பார்த்தா அரசாங்கத்துக்கு அது ஒரு வருவாய். அரசாங்கமே தான் அதை வந்து சேல் பண்ணுறாங்க. சேல் பண்ணும்பொழுது ஒரு ஒரு இல்லை சேல் பண்ண கரெக்டு சேல் பண்ணும்பொழுது ஒரு ஒரு திரைப்படங்களில் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைட்டில் கால் போடுறாங்க.
சோசியல் ட்ரிங்கர் தனியாக இருக்காங்க, ஆனால் போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய
மது அருந்தாதீர்கள் உடனத்திற்கு கேடு, தீங்கு விளைவிக்கும் அப்படின்றாங்க. புகை பிடிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் கால் போடுறாங்க. அதை வந்து அரசாங்கமே வந்து கட்டுப்படுத்தினா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆனால் குஜராத் போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே மது அருந்துக்கு மது விற்பனைக்கு எதுக்கும் கிடையாது.
பூரண மதுவிலக்கு பீகாரில் கூட
ஆமாம், அந்த மாதிரி நம்ம தமிழகத்தில் கொண்டு வந்து தமிழக அரசு வந்து மதுவில் கிடைக்கிற வருவாயை ஒதுக்கிவிட்டு பூர்ண மது வந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா மக்கள் இன்னும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி மேனிஃபெஸ்டோ ஒரு எலெக்ஷன் வரும்பொழுது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் சொல்கிறது தான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா பூரண மது விலக்குக்கு நாங்கள் கண்டிப்பாக ஒரு உத்தரவு போடுறோம் அப்படின்னு ஒரு ஒரு டைம் சொல்கிறது நம்மளும் கேட்டுக்கிட்டு வாடிக்கையாக தான் போகுது. அதை அமலுக்கு கொண்டு வரதுக்கு சான்சஸ் கொஞ்சம் மாற்றலாம். சிட்டிஸில் வந்து இருக்கக்கூடாது, ஏதாவது வெளியில் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கணும். அதில் ஒரு நபர்களுக்கு வந்து இந்த ரேஷனில் கொடுக்குற பொருட்கள் மாதிரி இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணிக்கை வச்சுக்கிட்டு அது இல்லாமல் நபர்களுடைய டீட்டெயில்ஸும் எடுத்துட்டாங்கன்னும் பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கோவை சம்பவத்தில் அந்த மது பாட்டில்களுக்கு அந்த QR code number இந்தந்த கடையில் தான் அந்த பாட்டில் விற்கப்பட்டது, அந்த அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, ஒட்டியிருக்கும். அந்த ஸ்டிக்கரில் இருக்க ஸ்கேனர் நம்பரை பார்த்து அந்த ஒயின் ஷாப்பில் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜில் ஆய்வு பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த அளவு டெக்னாலஜி கொண்டு வர தெரிஞ்ச அரசு வந்து இந்த பூரண மது விலக்கை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நிறைய நம்ம மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக மாட்டாங்க.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய உயர்ந்த நோக்கமாக இருக்குது.
இந்த திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் போதைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் அதிலிருந்து மீண்டு ஒரு சராசரியான இயல்பான வாழ்க்கைக்கு வர வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இது மூலமாக கேட்டுக்கிறோம்.
இந்த போதைன்றதோட அனைத்து பெண்களையும் வந்து அவங்க விரும்புகிற பெண்கள், சகோதரிகள், தாய்மார்கள் அப்படின்பொழுது எல்லாருமே வந்து பெண் தெய்வங்களாக பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வந்து நம்ம ஊரில் நடக்காது.
நிச்சயமா, நிச்சயமா. நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இனிமேல் இது போன்று நடக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம். மிக்க நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.